sri sankara TV நேயர்களுக்கு நமஸ்காரம். இந்த இனிய காலை பொழுதிலே உங்கள் அனைவரையும் சுபதினம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று 30/6/2024 இந்த நாள் எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்கோ. இன்றைய தினம் குரோதி வருடம் ஆனி மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. திதி பார்த்தோம்னா தேய்பிறை நவமி திதி மதியம் 12:19 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து தேய்பிறை தசமி திதியானது வந்து விடுகிறது. இன்னைக்கு நட்சத்திரம் பார்த்தோம்னா ரேவதி நட்சத்திரம் காலை 7:32 வரைக்கும் இருக்கு. அதனைத் தொடர்ந்து அஸ்வினி நட்சத்திரம் என்பதும் வந்து விடுகிறது. காலை 7:32 வரை, அதாவது ரேவதி நட்சத்திரம் இருக்கின்ற வரை இந்த நாளானது ஒரு அமிர்த யோகம் கூடிய நாளாக இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து சித்த யோகம் என்பதும் வந்து விடுகிறது. இது போக பஞ்சாங்கத்திலே வரக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்னைக்கு அதிகண்டம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுத்துருக்கா. கரணம் பார்த்தோம்னா கரஜை அப்படிங்கிற ஒரு கரணத்தை கொடுத்துருக்கா. இந்த நாளானது ஒரு சமநோக்கு நாளாக அமைந்திருக்கிறது. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இன்றைய தினம் பஞ்சாங்கத்திலே துர்கா ஸ்வாபனம் அப்படிங்கிறத கொடுத்திருப்பார். இன்றைய தினம் துர்க்கையை வழிபடுவதற்கு மறக்காதீர்கள் என்பதற்காக நினைவூட்டுகிறோம். அதுவும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் அந்த 4:30 ராகுகால நேரத்தில் துர்க்கையை கண்டிப்பாக வழிபடுங்கள். சரி, சென்னையை பொறுத்தவரை இன்றைய தினத்தினுடைய சூரிய உதயம் என்பது காலை 5:49 சூரிய அஸ்தமனம் என்பது மாலை 6:35, சந்திர உதயம் என்பது இரவு 1:28, சந்திர அஸ்தமனம் என்பது மதியம் 1:25 சம்பவிக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் பார்த்தோம்னா நாளைய தினம் அதிகாலை 4:20 முதல் 5:50 வரையில் நீடித்திருக்கிறது. ராகு காலம் பார்த்தோம்னா மாலை 4:59 முதல் 6:35 வரையிலும். யமகண்டம் பார்த்தோம்னா மதியம் 12:12 முதல் 1:48 வரையிலும். குளிகை காலம் என்பது மாலை 3:24 முதல் 4:59 வரையிலும் நீடித்திருக்கிறது. தினாந்தம் பார்த்தோம்னா இன்னைக்கு 1:37 கொடுத்திருக்கா. சூலம் பார்த்தோம்னா இன்னைக்கு மேற்கே சூலம் பகல் 10:56 வரையில் இந்த சூல தோஷம் என்பது உண்டு. அதற்குரிய பரிகாரமாக வெள்ளம் தானம் விடுத்து விட்டு மேற்கு திசையை நோக்கி பயணிக்கலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கா. இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையினாலுமே நம்ம கதை நேரம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? அந்த வரிசையிலே இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு சொன்னோம்னா, எது நன்மை எது தீமை அப்படிங்கிற ஒரு கதையைத்தான் பார்க்க போறோம். ஒரு ஊர்ல ஒரு விவசாயி இருந்தாராம். அவர் எப்பயுமே நன்மை நடந்தாலும் தீமை நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஒரு நியூட்ரலாகவே இருந்துட்டு இருப்பாராம். அவர் மாதிரி ஒரு விவசாயி தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருந்தார். ஒரு நாள் பார்த்தோம்னா திடீர்னு அவருடைய குதிரை காணாமல் போயிடுச்சாம். ஐயையோ, எல்லாரும் சுற்றி இருக்குவா, என்னப்பா உன் குதிரை காணாமல் போயிடுச்சே, குதிரை போயிடுச்சுன்னா இனிமேல் என்ன பண்ணுவ, எப்படி நீ இந்த விளை பொருட்களெல்லாம் வண்டியில நீ சந்தைக்கு எடுத்துட்டு போவ, உனக்கு ரொம்ப கஷ்டம்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாலா. இவர் சரி பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருந்தாராம். ஒரு வாரம் கழிச்சு பார்த்தோம்னா இந்த காணாமல் போன குதிரை தன்னோடு இன்னமும் ஒரு 4 குதிரையை சேர்த்து கூட்டுன்னு வந்துருச்சாம். அதை பார்த்த உடனே ஊர் மக்கள்லாம் சொன்னாங்களாம், பரவாயில்லப்பா உனக்கு நல்ல அதிர்ஷ்டம் தான், உன் குதிரை காணாமல் போனால் கூட அது கூட இன்னும் 4 குதிரையை கூட்டிகிட்டு வந்திருக்க, பரவாயில்லையே அப்படிங்கிற மாதிரி சொன்னாலாம். இவர் அதுக்கும் அப்படியா சரி பரவாயில்ல எல்லாம் இறைவன் செயல் அப்படிங்கிற மாதிரி பேசாமல் விட்டுட்டாராம். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தோம்னா இவருடைய மகன் அந்த புதுசாக குதிரைகள்லாம் வந்திருக்கு இல்லையா, அதுல ஒரு குதிரை எடுத்துட்டு சவாரி பண்ணும் பொழுது கீழே விழுந்து காலை ஒடிச்சுட்டுட்டானாம். காலுங்கிறது ஒடிஞ்சு போச்சு. அவன் எழுந்து நடக்கவே இன்னும் 6 மாசம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவர் சொல்லிட்டாரு. இதை பார்த்த உடனே அக்கம் பக்கத்துல இருந்தவங்களாம், என்னப்பா இது, உனக்கு ஒரு நல்லது நடந்தா இன்னொரு கெட்டது நடக்குது, புதுசா உனக்கு 4 குதிரை வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தா அதுல ஒரு குதிரை எடுத்துட்டு போய் உன் பையன் காலை ஒடிச்சுக்கிட்டானே, இப்படி காலை ஒடிஞ்சு போய் கிடக்குறான் பையன், 6 மாசம் நடக்கவே முடியாதாமே, ரொம்ப கஷ்டம் போ உனக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் அதற்கும் ஒரே மாதிரி அப்படியே நியூட்ரலாகவே ரியாக்ட் பண்ணாரா. எந்த ஒரு ரியாக்ஷனும் இல்லாம இருக்கலாம், எல்லாம் இறைவன் செயல் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பேசாம விட்டுட்டாராம். கொஞ்ச நாள் ஆன உடனே பார்த்தோம்னா அடுத்த வாரமே பார்த்தோம்னா அந்த நாட்டிலே போர் அப்படிங்கிறது வந்துருச்சாம். எதிரி நாட்டு மன்னன் படை எடுத்துட்டா இப்போ இந்த நாட்டு மன்னன் ஒரு ஆர்டர் போடுறான். என்னன்னு சொன்னா, இந்த போரை சமாளிப்பதற்கு எல்லோருடைய வீடுகளில் இருந்தும் இளைஞர்கள் கிளம்பி சண்டைக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டானாம். போருக்கு கண்டிப்பாக வந்தே ஆக வேண்டும் அப்படின்னு வரும் பொழுது இவங்க வீட்டில் பார்த்தோம்னா இந்த விவசாயிக்கு இந்த ஒரே மகன் மட்டும்தான். அவனும் காலொடிஞ்சு கிடக்கிறதுனால அவன் சண்டைக்கு போக முடியவில்லை, போருக்கு செல்ல முடியல இல்லையா, அவன் வீட்டிலே இருந்துட்டான், சேஃபராகவும் இருந்துட்டான். ஆக இதை பார்த்த உடனே ஊர் மக்கள்லாம், பரவாயில்லப்பா உன் புள்ள கால் ஒடிச்சிட்டு கூட நல்லதாக தான் போச்சு, உனக்கு அதிர்ஷ்டம் தான் போ, நாங்கெல்லாம் எங்கள் பிள்ளைகளை அனுப்ப வேண்டியதாக இருக்கு, எவன் திரும்பி வருவானோ மாட்டானோ அப்படிங்கிற மாதிரி வருத்தத்தோடு சொன்னார்களாம். இதற்கும் அந்த விவசாயி எல்லாம் நல்லதுக்குத்தான், எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு சொல்லி நியூட்ரலாகவே விட்டுட்டாராம். இப்படி எல்லாமே இறைவன் செயல் அப்படிங்கிற மாதிரி நன்மை வந்தாலும் சரி தீமை வந்தாலும் சரி எல்லாமே நமக்கு ஏதோ ஒரு நல்லதுக்குத்தான் நடக்குது அப்படிங்கிற நம்பிக்கையை அவர் வச்சுட்டு இருந்தார். அதனாலதான் அவர் எல்லாத்தையும் நியூட்ரலாகவே பார்த்தார். இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, நன்மை நடக்கும் பொழுது, நமக்கு ஏதோ ஒரு விஷயம் லாபமா நடக்கும் பொழுது நம்ம தலைக்கால் புரியாம ஆடக்கூடாது அப்படின்னு சொல்றா. சந்தோஷங்கிறது இருக்கும் தான், அதுக்காக நான் அதை செலிப்ரேட் பண்றேன், பார்ட்டி வைக்கிறேன், அது பண்றேன் இது பண்றேன்னு சொல்லி அதை கிராண்டா பண்ணும் பொழுது என்ன ஆகும்னு பார்த்தோம்னா மற்றவர்களினுடைய அந்த திருஷ்டி அப்படிங்கிறது வந்துடுது இல்லையா? இவன் பாரு தலைகால் புரியாம ஆடுறாங்கிற மாதிரி நினைப்பா. மற்றவர்களுடைய திருஷ்டி தோஷம் என்பதும் வந்து சேரும். இது போக நமக்கே ஒரு துன்பம் என்பது வரும் பொழுது அதை தாங்க முடியாத ஒரு பலவீனம்ங்கிறது வந்துடும் இல்லையா? ஆக ஒரு நன்மை என்று வரும் பொழுது இதுவும் இறைவன் செயல் என்று எடுத்துக்கொள்ள வேண்டியது. அதே மாதிரி ஒரு தீமை என்று வரும் பொழுதும் அந்த தீமையை கண்டு அஞ்சாமல் இது ஏதோ ஒரு கெடுதல்ங்கிறது நமக்கு நடந்திருக்கு, நமக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு தடை என்பது உருவாகி இருக்கிறதுன்னு சொன்னா அதற்கு பின்னால் ஒரு பெரிய நன்மை என்பதை இறைவன் செய்வார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிஞ்சுண்டு செயல்பட்டால் வாழ்க்கையிலே கஷ்டம் என்பது எப்பொழுதுமே இருக்காது. இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.